Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ரணிலிடம் சிஐடி விசாரணை. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல். யாழ் நீதிமன்றத்திற்கு முன்னால் வாள்வெட்டு தாக்குதல் பரபரப்பு சம்பவம். விவசாயிகளுக்கு உர நிவாரணம் குறித்து வெளியான அறிவிப்பு. முட்டை விலையில் சடுதியாக ஏற்பட்டுள்ள மாற்றம். நுவரெலியா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்காக தொழில் அமைச்சினால் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். குருநாகலில் கணவனால் ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை. மட்டக்களப்பில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகி வருகிறது. கடந்த அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல மருந்து இறக்குமதியின் போது செய்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய குறித்த இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட உள்ளது. தற்பொழுது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வசிக்கும் இடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு ஐந்து மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்படுகின்றன. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் ஐந்து மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கையொன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றிற்கு சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த சந்தேக நபர் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருகையில், கடந்த வருடம் மே மாதம் முப்பதாம் தேதி வாள்வெட்டு வழக்கு ஒன்றின் சாட்சிக்காக யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு வந்த நபரை மூன்று பேர் நீதிமன்றத்துக்கு முன்னால் வைத்து வாளால் தாக்க முற்பட்டுள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினரால் அன்றைய தினம் மூவரில் இருவர் கைது செய்யப்பட்டதுடன் தலைமறைவாக இருந்த பிரதான சந்தேக நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் ஆரியகுளத்துக்கு அருகாமையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்டவருக்கு வாள்வெட்டு தொடர்பாக மூன்று திறந்த பிடியாணை உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். உர நிவாரணம் வழங்கப்படாத விவசாயிகளுக்கு இந்த வாரத்துக்குள் அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை விவசாய மற்றும் கால்நடை வளத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த பெரும்போகம் ஆரம்பமாவதற்கு முன்னர் உரமானியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்வரும் நாட்களில் நெல்லுக்கான புதிய உத்தரவாத விலை அறிவிக்கப்படவுள்ளதாக அரசாங்கம் தெரிவிப்பதாக நாமல் கருணாரத்ன அறிவித்துள்ளார். இதேவேளை சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு எதிர்வரும் வாரத்துக்குள் தீர்வு எட்டப்படும் என அரசு வாணிப கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக பத்தாயிரத்து நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொள்வனவானது எதிர்வரும் வாரம் இறக்குமதி செய்யப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சி அடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் உயர்வடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இருபத்தி எட்டு ரூபாவாக குறைக்கப்பட்டிருந்த முட்டையொன்றின் விலை முப்பத்தி ஆறு ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் நாட்டில் சில பகுதிகளில் முட்டை விலை மிக வேகமாக குறைவடைந்திருந்தது. அந்த வகையில் யாயில, கந்தானை மற்றும் ராகம உள்ளிட்ட பிரதேசங்களில் முட்டை குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தைந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை இருபத்தைந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா செல்லும் சாரதிகள் வாகனங்களை அவதானமாக செலுத்துமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் இன்று காலை முதல் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் ரத்தலையிலிருந்து நானுஓயா வரையிலும், கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் டிராம்போடையிலிருந்து நுவரெலியா வரையிலும் வாகனங்களை செலுத்தும் போது முன்பக்க விளக்குகளை ஒளிரவிட்டு வாகனத்தை செலுத்துமாறு காவல்துறையினர் சாரதிகளிடம் கோரியுள்ளனர். அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் சீரற்ற வானிலை நிலவுவதுடன் அப்பகுதி முழுவதிலும் இருண்ட நிலை காணப்படுவதால் காவல்துறையினர் அச்சம் வெளியிட்டுள்ளனர். மேலும் மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான காலநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களால் முன்வைக்கப்படும் கடிதங்களுக்கு உடனடியாக பதிலளிப்பதற்காக தொழில் அமைச்சினால் விசேட வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு இரண்டு ஏழு எட்டு ஏழு ஏழு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாக தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களத்தில் மக்களால் முன்வைக்கப்படும் கடிதங்கள் தொடர்பில் உடனடியாக பதில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் நேரம் மற்றும் செலவை குறைத்துக் கொள்வதற்காகவும் விரைவான பதிலை பெற்றுக் கொள்வதற்காகவும் அதிகாரிகளின் நேரத்தை முகாமைத்துவம் செய்து கொள்வதற்காகவும் இந்த விசேட வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழிலமைச்சு தெரிவித்துள்ளது. குருநாகல் மெல்சிறிபுர பன்சியகம பகுதியில் கணவனால் ஆயுதத்தால் தாக்கப்பட்ட மனைவி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். கொல்லப்பட்டவர் பன்சியகம ஏழாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியதாக காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான கணவன் குறித்த பகுதியிலிருந்து தலைமறைவாகியுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு சித்தாண்டியில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மக்கள் குடியிருப்பு பகுதியில் யானை புகுந்து தாக்கியதால் சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் நேற்று மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. யானை தாக்குதலுக்கு இலக்கான சிறுவர்கள் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதே நேரம் யானை தாக்குதல் நடைபெற்ற இடத்துக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு குறித்த பகுதியிலிருந்து யானைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார். அத்துடன் ஒரு வாரத்துக்கு சித்தாண்டி பகுதியில் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளை தங்கியிருந்து யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.